Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற recipe ஈவினிங் டைமில் செய்யக்கூடிய ரொம்ப ஈஸியான snacks recipe பார்க்க போகிறோம். டீ போகிற நேரத்தில் சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிடத்தில் செய்து முடிச்சிடலாம். இதுக்கு அதிக பொருளும் தேவைப்படாது. வீட்டில் இருக்க குறைவான பொருட்களை பயன்படுத்தி செய்து முடிச்சிடலாங்க. ரொம்ப ருசியாக இருக்கும். இந்த snacks வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சுவையான snacks recipe பார்க்கலாம். செய்யறதுக்கு ஒரு பாத்திரத்தில் 1/4 கேஜி அளவுக்கு பெரிய வெங்காயத்தை நல்லா மெலிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். எந்த அளவுக்கு நைஸாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு மெலிசாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ 1/4 டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதில் காரத்துக்கு 2 பச்சை மிளகாய், 1/4 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் கம்மியாக மஞ்சள் பொடி, இதுக்கு தேவைக்கேற்ப உப்பு, 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு சிட்டிக்கை அளவுக்கு பெருங்காயத்தூள், கருவேப்பிலை மல்லித்தழை பொடியாக கட் பண்ணிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது எல்லாம் சேர்த்து வெங்காயத்தோடு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. வெங்காயத்தை நல்லா உதிர்த்து விட்டு மிக்ஸ் பண்ணிக்கங்க. இப்போ எல்லா மசாலாவையும் எல்லாத்தையும் வெங்காயத்தோட மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் நம்ம மாவு சேர்த்திக்கலாங்க. 2 டீஸ்பூன் போல் கடலை மாவு, 2 டீஸ்பூன் போல் அரிசி மாவு, 2 டீஸ்பூன் போல் மைதா மாவு சேர்த்துருக்கேன். மைதா மாவுக்கு பதிலாக நீங்கள் கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். மைதா மாவு ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ மாவுகள் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சிக்கிங்க. போண்டா மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ போண்டா மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு உருண்டைகளாக உருட்டி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ உருட்டி வச்ச உருண்டைகளை எண்ணெய் நல்லா காஞ்சதும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம உருட்டி வச்ச உருண்டைகளை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா உருண்டைகளையும் சேர்த்ததுக்கப்புறம் மிதமான தீயிலே வேகட்டுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா நல்லா கலரு மாறின மாதிரி இருக்கும். உள்ளெல்லாம் மாவாகவே வெங்காயம்லாம் வேகாமல் இருக்குங்க. அதனால் அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு 3-4 நிமிஷத்துக்கு வேக விடுங்க. இப்போ எல்லா போண்டாவும் சேர்த்ததுக்கப்புறம் மிதமான தீயிலே வேகட்டுங்க. இப்போ ஒரு சைடு செவந்ததும் திருப்பி விட்டுக்கலாம். இப்போ திருப்பி விட்டு மறுபடியும் மிதமான தீயில நல்லா வேகட்டுங்க. இப்போ போண்டா பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் நல்லா வெந்துடுச்சுங்க. இப்போ அவ்வளோதாங்க, நம்மளுடைய வெங்காய போண்டா ரெடி ஆயிடுச்சு. நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி பக்குவம் வந்ததும் எண்ணெயை வடிச்சிட்டு தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த போண்டா பார்த்தீங்கன்னா அதிக எண்ணெயும் குடிக்காதுங்க, ரொம்ப ருசியாக இருக்கும். ஈவினிங் டைமில் டீயோட இந்த வெங்காய போண்டாவை ட்ரை பண்ணி பாருங்கள். கடைங்களை வாங்கி சாப்பிட்ற மாதிரியே ரொம்ப ரொம்ப ருசியாக இருந்ததுங்க. ஒரு போண்டாவை பிச்சு காமிக்கிறேன் பாருங்களேன். சுட சுட மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் ரொம்ப ரொம்ப ருசியாக இருந்ததுங்க. இது செய்கிறதுக்கு ரொம்ப சுலபங்க. பார்த்த உடனே சாப்பிடுங்க குழந்தைங்க, ஒன்று கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க. இதே முறையில் இதே அளவோட இந்த வெங்காய போண்டா recipe நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.